இப்போ இந்த மாடு நம்ம தான் இப்போ ஊசி போட்டிருக்கோம். முன்னாடி இந்த மாடு நம்ம ஊசி போட்டதில் பிறந்த கண்ணுக்குட்டி தான் இது. நல்லா இருக்கு. அண்ணன் பேர் தனசேகர், பஞ்சகுப்பத்துக்காரங்க. ஓகேண்ணா. நீங்களும் உங்கள் மாடு ஊசி போடும் போது இது மாதிரி போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீடியோ எடுத்து நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். இந்த மாட்டுக்கு ஊசி போட வந்திருக்கோம். அவங்க பேர் தனசேகரன், பஞ்சகுப்பம்னு சொல்லி.
தனசேகரன்.
இந்த வாழைப்பழம்
வளம் அடிச்சிருக்குதாப்பா?
நல்லா ஒழும்புல இருக்குக்கா. கர்ப்பப்பை திறந்துருக்கு, நல்லா ஒழும்புல இருக்கு. ஏற்கனவே அந்த கண்ணுட்டி இந்த மாட்டு கண்ணுட்டி தானா?
அதோட புள்ள தான். இப்போ கறக்குது, கண்ணுன்னா இருக்குது.
அது நம்ம போட்டது தானக்கா?
ஆமாம்.
அது போட்டது தான் அது.
கரெக்டாக பிடிச்சிடும். ஒன்றுதான் முதுக லேசா.
முதுகு புடி, முதுகு புடி.
விட்டுருவோம், விட்டுருவோம், விட்டுருவோம். அதெல்லாம் நிற்கும். நல்ல பருவம், நல்ல ஒழும்பு. விட்டுருங்க, விட்டுருங்க. வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன்.
முதுகு புடி.
நல்லா இருக்குங்க. அதான் நல்ல பருவத்தில் இருக்கு. இப்போ DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து பஞ்சகுப்பம் வந்திருக்கேன். இப்போ அண்ணன் சொல்லுவாரு. இப்போ நம்ம மாடெல்லாம் செனை பிடிக்குதா? இங்கே நான் வந்துருங்க. முன்னாடி இந்த மாடு ஊசி போட்டு போனா செனை பிடிச்சிருச்சிங்களா?
செனை பிடிச்சி.
பிடிச்சி கண்ணெல்லாம் போட்டுச்சுங்களா? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
ரைட்டு. மாடு வளர்க்க ஆசையா இருக்குங்களா?
ஆமாம்.
சரி, அண்ணன் சொல்லியிருக்காரு மாடு செனையெல்லாம் பிடிக்குது, நல்லா மாடு வளர்க்க ஆசையா இருக்கு அப்படின்னு. நம்ம கைராசி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அற்புதமாக இருக்கு.
அற்புதமா இருக்கு கைராசி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.